தம்பி ஒரு கிலோ கறி கொடுப்பா.
கரியா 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 எவன்டா அது?
பார்ட்ல இனிமே இந்த கேமை யாரும் விளையாடக்கூடாதுன்னு ஃப்ரிட்ஜ் பைய உடைச்சு போட்டான். ஆனா ஸ்பென்சருக்கு நிஜ உலகத்துல டம்மியா வாழ்றதை விட கேம்ல ஹீரோவா இருக்கிறது எவ்வளவோ மேல்னு முடிவு பண்ணி தனியா ஜுமாஞ்சி உலகத்துக்கு போயிடுறான். இவனை தேடி திரிஞ்ச மத்த மூணும் கேம் உள்ள வருதுங்க. கூட சேர்ந்து ரெண்டு பெருசுங்க வேற நுழைஞ்சிடுதுங்க. ஏற்கனவே அஞ்சு கேரக்டர்ஸ் இருக்க கேம்ல புதுசா ரெண்டு பேரை இன்ட்ரோ பண்ணிருக்காங்க. யார் அந்த கதாபாத்திரம்? இவங்கெல்லாம் திரும்பவும் பாதுகாப்பா வெளியே வந்தாங்களா இல்லையா? இப்ப யாரு வில்லனா இருக்கா? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் நம்ம விளக்கத்துல பார்க்கலாம்.
என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா? ஒரு கிலோ கறி கொடுப்பான்னு கேட்டேன்.
என்ன கறி?
அடுப்பு கறி, ஆட்டுக்கறி தாண்டா முண்டை கலப்ப.
டேய், அத கறிக்கடையில போய் கேள்றா பிண்ட கலப்ப.
உலகத்துல மூழ்கி போன பெத்தனி இப்போ இயற்கையை ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்தோட போட்டோவை மத்த மூணு பேரும் இருக்க குரூப்ல ஷேர் பண்ணி உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன்னு மெசேஜ் அனுப்புறாங்க. அதை பார்த்து மார்த்தா சந்தோஷப்படுறாங்க. முன்னாடி பழம் மாதிரி இருந்து இப்போ ஸ்டைலா மாறி இருக்காங்கப்பா. இந்த மெசேஜை ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற ஃப்ரிட்ஜும் பார்த்து சந்தோஷப்படுறாரு. ஆனா ஸ்பென்சர் மட்டும் சொந்த ஊரை விட்டு அறக்க பறக்க ஓடிட்டு இருக்க நியூயார்க் நகரத்துல படிச்சுக்கிட்டே சூப்பர் மார்க்கெட்ல பார்ட் டைமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த மெசேஜை பார்த்து சந்தோஷப்பட்ட ஸ்பென்சர் கிட்ட வேலையை பாருடா விளக்கு என்னன்னு சொல்லிட்டு போறாரு மேனேஜர். அன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்பும் போது பொட்டியோட கைப்பிடி உடஞ்சி மழையில நனைஞ்சி கடுப்புல டிராவல் பண்ணாலும் மனசை தேத்திக்க இன்ஸ்டால மார்த்தாவோட போட்டோவை பாக்குறாரு. அடுத்த நாள் காலையில ஸ்பென்சரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அம்மா பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா இடுப்புல ஆபரேஷன் பண்ண தாத்தா வீட்டு வேலை செய்யறத பார்த்து ஸ்பென்சரும் அம்மாவும் பதறி போறாங்க. அவங்க கிட்ட உழைச்சி ஓடா போன உடம்பு ஒரு இடத்துல உக்காராதுன்னு சொல்றாரு தாத்தா. சரி வீட்டுல ஹீட்டர் வேலை செய்யலையான்னு ஸ்பென்சர் கேட்க ரிப்பேர் பண்றதுக்கு ஆளு வராங்கப்பா கொஞ்சம் பொறுத்துக்கோன்னு சொல்றாங்க மம்மி. ஸ்பென்சர் நியூயார்க்கு போனதால அவனோட ரூம்ல இப்ப தாத்தா தங்கிட்டு இருக்காரு. பயப்புள்ள இந்த வயசுலயும் சும்மா ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குது. அன்னைக்கு நைட்டு குரூப்ல மெசேஜ் அனுப்புறதுக்கு தயங்கிட்டு இருந்த ஸ்பென்சர் கிட்ட நாளைக்கு என்னப்பா சமைக்கன்னு மம்மி
அப்புறம் ஏன் கறி வியாபாரம்னு எழுதி போட்டிருக்க?
எங்க போட்டிருக்க?
பாரு போர்டு.
காய்கறி வியாபாரம்னு எழுதி போட்டிருக்கேன்.
அப்புறம் என்ன கறியை மட்டும் கொடுக்க வேண்டியதானே?
கேக்குறாங்க. நான் எங்க பசங்களை பார்க்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போறேன்னு சொல்றான் ஸ்பென்சர். சரி ரெண்டு பேரும் நிம்மதியா தூங்குங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க மம்மி. அப்போ ஸ்பென்சர் கிட்ட உன் காதல் கதை என்னாச்சுன்னு தாத்தா கேட்க ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நல்லாதான் போச்சு, இப்போ காலேஜுக்கு போனா கதையே மாறிடுச்சு, அதனால ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைன்னு ஃபீல் பண்றான். நியூயார்க் நகரத்துல இருந்துட்டு நாலு பொண்ணை மடகிறத விட்டு புலம்பிட்டு இருக்கேன்னு கலாய்ச்சிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிடுறாரு தாத்தா. ஆனா முரட்டு சிங்கிளா இருந்தவனுக்கு மொத காதலை மறக்க முடியாதுன்றத போல இந்த உலகத்துலதான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியல, அட்லீஸ்ட் ஜுமாஞ்சிலியாவது பிரேவ் மாதிரி பலசாலியா இருப்போம்னு முடிவு பண்ணி சதஞ்சு போன கேமை எடுத்து பாக்குறான். அடுத்த நாள் காலையில பல நாள் கழிச்சு பாக்குறதுனால மத்த மூணு பேரும் அன்போட கட்டி தழுவி சந்தோஷத்தை வெளிப்படுத்த காலேஜுக்கு போனதும் ஆளே மாறிட்ட ஸ்பென்சர் கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல போலன்னு ஃப்ரிட்ஜு கேட்க கொஞ்ச நாளைக்கு நாங்க பிரிஞ்சிருக்கலாம்னு முடிவு பண்ணோம்னு சொல்றாங்க மார்த்தா. அது இருக்கட்டும், ஆனா இந்த பைபிள்ல இன்னும் வரலையேன்னு ஃபீல் பண்ணுதுங்க. அதே சமயம் ஸ்பென்சர் தாத்தாவோட பாலிய நண்பனான மைலோ சொல்லாம கொள்ளாம அவரை பார்க்க வராரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள தீரா பகை இருக்கிறதுனால ஸ்பென்சரோட தாத்தா மைலோ கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாரு. ஆனா அதை சட்டை பண்ணாம அவருக்கு காலை உணவை சமைச்சு போட்டு ரெண்டு பேரும் நடத்திட்டு இருந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஸ்பென்சரை தேடி இவங்க மூணு பேரும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்க இருந்த மைலோவை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் நடத்திட்டு இருந்த ரெஸ்டாரண்ட் செம்ம வெயிட் ஆச்சேன்னு சொல்றான் ஃப்ரிட்ஜு. அவங்கிட்ட பாஸ்ட பத்தி பேசி பகைய வளகாதப்பா, எங்க ஸ்பென்சர்னு கேக்குறாரு தாத்தா. அவனை தேடிதான் நாங்களே இங்க வந்தோம்னு சொல்லிட்டு மைலோ கூட பேசிட்டு போறாரு ஃப்ரிட்ஜு. ஆனா மார்த்தா ஸ்பென்சரை தேடி மேல போறாங்க. அந்த சமயம் ஜுமாஞ்சியோட மோள சத்தம் கேட்டு மூணு பேரும் பதறி போதுங்க. அதை கேட்ட தாத்தாவும் மைலோவும் எவன்டா வெட்ட வெளியில வாத்தியம் வாசிக்கிறதுன்னு ஃபீல் பண்றாங்க. இதுங்க மூணும் கீழே வந்து ஜுமாஞ்சி கேமை செட் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்து ஸ்பென்சரு திரும்பவும்
இந்த பாரு, கஸ்டமர் கேட்கறத கொடுக்கலைனா உன்னை கன்சியூமர் கோர்ட்ல நிறுத்தி நாரடிச்சு போடுவேன்.
ஆஹா, நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
கேம் உள்ள போயிருக்கான்னு தெரிஞ்சு செம்ம கடுப்பாவறாங்க. வேற வழி இல்லாம மார்த்தாவும் பெத்தனியும் நம்ம ஸ்பென்சரை காப்பாத்த உள்ள போயாகணும்னு சொல்ல ஃப்ரிட்ஜு முதல்ல மறுத்தாலும் நண்பர்களுக்காக ஒத்துக்கிறாரு. இந்த வாட்டி தனக்கு பிடிச்ச கேரக்டர்களை சூஸ் பண்ண முடியாம ஜாய்ஸ்டிக்கை தொட்ட உடனே தீப்பொறி பறக்க ஃப்ரிட்ஜும் மார்த்தாவும் மட்டுமே கேம் உள்ள போறாங்க. ஆனா பெத்தனி வெளியே நின்னுட்டு என்ன நடக்குதுன்னு புரியாம முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அதே சமயம் ஜுமாஞ்சி உலகத்துல ஃபர்ஸ்ட் வந்த ரூபி பிரேவை பார்த்து நீதான் ஸ்பென்சரான்னு கேட்க யாரை பார்த்து ஸ்பென்சர்னு சொல்றேன்னு அதிர்ச்சி அடைகிறாரு பிரேவு. பின்னாடியே விழுந்த மவுசு நம்ம எங்க இருக்கோம்பான்னு கேட்க நீ யாருன்னு பிரேவ் கேட்டதும் நான் தான்ப்பா மயிலோன்னு சொல்றாரு. அப்படின்னா பிரேவ் உடம்புல இருக்கிறது ஸ்பென்சரோட தாத்தான்னு புரிஞ்சுக்கிறாங்க மார்த்தா. அந்த சமயம் மவுசு மேல விழுந்த ஷெல்லிய பார்த்து நீதானே பெத்தனின்னு கேக்குறாங்க. என்னோட கதாபாத்திரத்தை விட்டு இந்த கேரக்டர்ல பூந்துருக்கேன்னு ஃபீல் பண்றாரு ஃப்ரிட்ஜு. நமக்கு பிடிச்ச கேரக்டர்களை சூஸ் பண்ண முடியாததுனாலதான் இப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க மார்த்தா. என்ன கன்றாவி கேம்டா இதுன்னு செம்ம கடுப்பாகிறாரு ஃப்ரிட்ஜு. ஏமா நாம செத்துட்டோமா, மேலோகத்துல இப்படி ஒரு உருவ மாற்றம் ஏற்படுமான்னு கேக்குறாங்க தாத்தாவும் மயிலோவும். அவர்கிட்ட நம்ம ஜுமாஞ்சின்ற கேம் உலகத்துல இருக்கும், இங்கதான் ஸ்பென்சரும் இருக்கான், நாம தான் அவனை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க மார்த்தா. அப்படின்னா வேற ஒரு உடம்புக்குள்ள நம்ம மனசு இருக்கு, அதனாலதான் என்னோட இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆட்ட முடியுதுன்னு ஃபீல் பண்றாரு தாத்தா. கூட சேர்ந்து கைய கால தூக்கி சந்தோஷப்படுறாரு மயிலோ. அப்போ ஆத்து ஓரமா நின்ன மயிலோவை வெறி பிடிச்ச நீர் யானை விழுங்க வரும்போது மார்த்தா அவரை காப்பாத்திடுறாங்க. ஃப்ரிட்ஜு ஒரு பழத்தை அது வாயில வீசி அப்பாலே போ நீர் யானையேன்னு துரத்தி அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பெருசு கிட்டையும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கேம்ல முதுகுலையும் ஒரு கண் இருக்கணும், எப்பவும் அலர்ட்டா இருக்கணும்னு எச்சரிக்கிறாரு ஃப்ரிட்ஜு. அப்போ ஒரு மலைப்பாம்பு அவரை அலேக்கா கடிச்சு தூக்கிட்டு போயிடுது. அதை பார்த்து எல்லாரும் வாயை பொளக்க
டேய், கஸ்டமர் கேக்குறேன்ல, கம்முன்னு நிக்கிற.
நீ கஸ்டமரா?
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போடா போடா போங்கடா. என்னால்
திரும்பவும் உயிரோட வந்து விழுறாரு ஃப்ரிட்ஜு. எடுத்த உடனே மூணு உயிர்ல ஒண்ணு போயிடுச்சேப்பான்னு ஃபீல் பண்றாரு. அப்போ ஒரு பிளைட் போறதை பார்த்து உடனே அதை நோக்கி நாலு பேரும் ஓடுறாங்க. அங்க நம்ம நைஜல் அவங்கள அன்போட வரவேற்று உடனே பிளைட்ல ஏறுங்கன்னு சொல்றாரு. அவர்கிட்ட ஸ்பென்சரை பத்தி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லாம பிரேவ் கையில இருக்க லெட்டரை படிக்க சொல்றாரு. மார்த்தா பிரேவ் உடம்புல இருக்க தாத்தா கிட்ட தயவு செஞ்சு அந்த லெட்டரை படிங்கன்னு சொல்ல, ஏமா இவன் என்னைக்குமா எனக்கு போஸ்ட் கார்டு போட்டான், என்கிட்ட எந்த லெட்டரும் இல்லைன்னு கையில லெட்டரை வச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு. ஏன் உன் லொட்டங்கைய பார்த்துட்டு பேசின்னு சொல்றாரு மவுஸ் உடம்புல இருந்த மயிலோ. அதை படிக்க ஆரம்பிச்சதும் இந்த கேம்ல என்ன நடந்துச்சுன்ற வீடியோ பிளே ஆக ஆரம்பிக்குது. யோகன்ற கொடூரன் அரக்கத்தனமான போர் வீரர்களை ஒண்ணு சேர்த்து ஜுமாஞ்சி உலகத்துல எந்தவித பஞ்சமும் வராதபடி பாத்துக்கிட்ட செவப்பு மந்திரக்கல்லை தேடி போனான். அத பல நூறு வருஷங்களா ஒரு பழங்குடி இனம் தான் பாதுகாத்துட்டு வந்துச்சு. அந்த கல்லு மேல சூரிய வெளிச்சம் படுற வரைக்கும் எந்த நதியும் வத்தாம இருக்கும், விவசாயம் நல்லா நடக்கும். யோகன் அந்த பழங்குடி இனத்தையே அழிச்சு சிவப்பு மந்திரக்கல்லை பறிச்சிட்டான். அது மேல சூரிய ஒளி படாம பத்திரமா பாத்துக்கிட்டான். அதனால ஜுமாஞ்சி உலகத்துல இப்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கு. இந்த யோகன் தான் பிரேவோட அப்பா அம்மாவையே கொன்னது. அதனால நீங்க தான் அவனை அழிச்சு சிவப்பு மந்திரக்கல்லை மீட்டு கொண்டு வந்து சூரிய ஒளி முன்னாடி காட்டணும். இந்த மேப்பை வச்சு உங்க பயணத்தை ஆரம்பிங்க. என்னால பிளைட்டை தரையிறக்க முடியாது. எதிர்கால ஜுமாஞ்சியே உங்க கையில தான் இருக்கு. அதனால பத்திரமா குதிங்கன்னு சொல்லி நாலு பேரையும் பாலைவனத்துல தள்ளிவிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு நைஜல். இதுங்க உருண்டு பிறண்டு கீழே விழுந்து என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு நிக்குதுங்க. அதுலயும் ஷெல்லி உடம்புல இருந்த ஃப்ரிட்ஜு செம்ம கடுப்புல இங்க காடு தானமா இருந்துச்சு, இப்போ இது பாலைவனமா மாறிடுச்சே, முதல்ல பெத்தனி எங்கன்னு புலம்பிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம உலகத்துல வீடியோ கேம் உள்ள வர முடியாம முழிச்ச பெத்தனி அலெக்ஸை தேடி ஓடுறாங்க.
டேய், என்ன கஸ்டமர்கிட்ட போய் டென்ஷன் ஆகிட்டு
கொடுக்குறாங்க. இவனா கஸ்டமரு? கொஞ்ச நேரத்துல என்னை கலட்டி மாட்டிட்டாயா.
கத்திய கீழே போட்டு போய் வேலையை பாடுறா வென்று.
இந்த பக்கம் பாலைவனத்துல இருந்த வண்டிகளை பார்த்து நாம ஸ்பென்சரை தேடி போயாகணும்னு ஃப்ரிட்ஜும் மார்த்தாவும் பேசிட்டு இருக்காங்க. பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா கண்ணாடியில அந்த பெரிய உருவத்தை பார்த்து சின்ன வயசுல கட்டுக்கடங்காத காளையா இருந்தா போலவே இப்பயும் மாறிட்டேன் பாத்தியான்னு சொல்றாரு. நான் இருக்கும்போதே இப்படிலாம் உருட்டாத போன கலாய்க்கிறாரு மைலோ. இதுங்க மேப்பை பார்த்து எங்க போகணும்னு சொல்லும் போது தூரத்துல ஒரு ஆஸ்ட்ரிச் ஓடி வர்றதை பார்த்த மைலோ உலகத்தோட அதிவேகமான ரெண்டு கால் மிருகம்னா அது இதுதான்னு சொல்றாரு. இவங்க முன்னாடி வந்து நின்ன ஆஸ்ட்ரிச்ச பிரேவ் விரட்ட முயற்சி பண்றாரு. அது ஒரே குத்துல அவரை உரு தெரியாம அழிச்சிடுது. அதை பார்த்த மூணு பேரும் பதறி போறாங்க. ஆனா மைலோ மட்டும் எங்கப்பா என் நண்பன், அவன் இல்லாம நான் இல்லையேன்னு புலம்பிட்டு இருக்காரு. அட இரு பெருசு புலம்பாத, மேல இருந்து விழுவாருன்னு சொல்றாரு ஃப்ரிட்ஜு. அது கேட்டா போல திரும்ப வந்த தாத்தா கிட்டையும் மைலோ கிட்டையும் நம்ம கையில இருக்க டேட்டூ தான் நம்ம உயிரை குறிக்கும். நமக்கு மொத்தம் மூணு உயிர் தான் இருக்கு, அதை பத்திரமா பாதுகாக்கணும். மூணு வாட்டி இறந்து போயிட்டோம்னா நிஜமாவே இறந்து போக வேண்டியதுதான் சொல்றாங்க மார்த்தா. அப்புறம் பார்த்து இவங்க முன்னாடி மணல் சுனாமி வர்றதை கவனிச்சு என்ன அதுன்னு முழிக்கும் போது ஓடி போன ஒரு ஆஸ்ட்ரிச்சு ஒட்டுமொத்த ஆஸ்ட்ரிச்சையும் கூட்டிட்டு வந்திருக்கு. உடனே மார்த்தாவும் ஃப்ரிட்ஜும் ஒரு கார்ல ஏறி பச்சை பட்டனை அழுத்தி ஸ்டார்ட் பண்ணுதுங்க. இன்னொரு கார்ல ஏறின மைலோவும் தாத்தாவும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு ஆஸ்ட்ரிச்சு கிட்ட சிக்காம தப்பிச்சு போற வேலையை பாக்குறாங்க. முன்னாடி போன காரை முரட்டுத்தனமா விரட்டிட்டு வர ஆஸ்ட்ரிச் கும்பல் கண்டபடி காரை கொத்தி நாசம் பண்ணுதுங்க. அதுல ஒண்ணு மைலோவை கொத்தி இழுத்துட்டு போறதை பார்த்த பிரேவு ஒத்த கையால காரை ஓட்டிட்டு இன்னொரு கையால மைலோவை பிடிச்சி காப்பாத்துறாரு. அதனால பையில வச்சிருந்த பல ஆயுதங்கள் கீழே விழுது. கரெக்டா கீழே விழுந்து சொருவின ராக்கெட் லான்ச்சரை ஆஸ்ட்ரிச் கும்பல் மோதினதும் பிரேவு கார் முன்னாடி வெடிச்சு செதறுது. அதை சட்டை பண்ணாம காரை ஓட்டிட்டு இருந்த பிரேவு மைலோவை உள்ள இழுத்து போட்டு
நான் தப்பு பண்ண மாதிரி என்னையவே குத்தம் சொல்லுப்பா நீ. வாங்க மாமி, நல்லா இருக்கலா?
ஆ ஆ, நன்னா இருக்கேன்.
அதானே, ஏன் வாழைக்காய் எந்த அமுக்கு அமுக்குறிய, வலிக்க போகுது அதுக்கு.
டேய்.
கொத்திட்டு இருந்த ஆஸ்ட்ரிச்சை ஒரே அடியில பறக்க விடுறாரு. அதே சமயம் ஃப்ரிட்ஜும் மார்த்தாவும் ஆஸ்ட்ரிச் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்னு ஃபீல் பண்ணா காரு கண்ட்ரோல் இல்லாம சரமாரியா உருண்டு பிறண்டு சேதமாகுது. அப்போ ஒட்டுமொத்த ஆஸ்ட்ரிச் கும்பலும் இவங்களை நோக்கி வர்றதை பார்த்து கதி கலங்கி போறாங்க. ஆனா பிரேவு சிறப்பா இவங்க முன்னாடி வந்து காரை நிறுத்த உள்ள ஏறுங்கடா வெண்ணைங்களான்னு கத்துறாரு மைலோ. உடனே அங்கிருந்து எஸ் ஆகி முன்னாடி போனா பெரிய பள்ளத்தாக்கு இருக்கு. அதுல விழாம காரை சிறப்பா திருப்பி ஒட்டுல கொண்டு வந்து நிறுத்துறாரு பிரேவு. அப்போ விடாப்பிடியா துரத்திட்டு வர ஆஸ்ட்ரிச் கும்பலை பார்த்து எந்த பயமும் இல்லாம அதை நோக்கி ஓட்டிட்டு போறாரு பிரேவு. என்னையா பண்றேன்னு எல்லாரும் அலறி கத்துறத காதுல வாங்காம வண்டியை சிறப்பா ஸ்கிட் அடிச்சு வெறித்தனமான வேகத்துல முன்னாடி போறாரு. அதுக்குள்ள ஆஸ்ட்ரிச் வண்டியோட மேல் கூரையை கொத்தி பிரிச்சு எடுத்துடுது. ஆனா கரெக்டான வேகத்துல முன்னாடி இருந்த மேட்டு பகுதியில காரை ஓட்டிட்டு போன பிரேவு ஆஸ்ட்ரிச் கும்பல் கிட்ட இருந்து தப்பிச்சாலும் மலை ஒட்டுல முட்டி மோதி அதிர்ஷ்டவசமா உயிர் பொழைச்சிடுறாங்க. இவங்களை வேடிக்கை பார்த்த ஆஸ்ட்ரிச் கிட்ட வயசானவங்க கிட்ட வச்சுக்காதீங்கடா வம்புன்னு கத்துறாரு பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா. அது மட்டும் இல்லாம மத்த மூணு பேர்கிட்டையும் என்னோட வீர தீர சாகசங்களை பாத்தீங்களான்னு பெருமை பேசுறாரு. உடனே உங்க திறமைகளை தெரிஞ்சுக்க நெஞ்சில கை வச்சு பார்க்கணும்னு ஒரு சாம்பிளை காட்டுறாங்க மார்த்தா. அதுல கொடூரமா முறைச்சு பாக்குறது ஒரு திறமையான முழிச்சு பார்த்த பிரேவு கிட்ட என்னப்பா நெஞ்சு வலிக்குதா, வாந்தி வருதா, இல்ல உடம்பு முடியலையான்னு கேக்குறாரு மைலோ. அப்பதான் போன பாகத்துல பலவீனமே இல்லாத பிரேவுக்கு இப்போ சுவிட்ச் பிளேடுன்னு ஏதோ பலவீனம் இருக்கிறத பார்த்து நமக்கு எதனா அப்டேட் பண்ணிருப்பாங்களான்னு ஃபீல் பண்ணி தொட்டு பாக்குறாங்க மார்த்தா. அதுல நுண்சாக்கை யூஸ் பண்ற திறமைய புதுசா ஆட் ஆகி இருக்கிறத பாக்குறாங்க. அதுல மவுசுக்கு பல மொழிகள் தெரிஞ்சிருக்க திறமை ஆட் ஆகிருக்கு. ஷெல்லிக்கு சூரியன் மணல் இதுல எதுவும் ஆகாதுன்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனா திறமையில ஜாமெண்ட்ரி ஆட் ஆகி இருக்கிறத பார்த்து இதை வச்சு நான் என்னையா பண்றதுன்னு ஃபீல் பண்றாரு. அங்க இருந்து பல மைல் தூரம் நடந்து வரப்போ ரெஸ்டாரண்ட் பிசினஸை விட்டு போனதை பத்தி மைலோ சொல்ல வர பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா அதை காதுல வாங்காம முன்னாடி போறாரு. ஒரு வழியா அடுத்த லெவலுக்கான இடத்தை கண்டுபிடிச்சு அங்க போக ரெடியா நிக்கிறாங்க. அதே
அடங்க மாட்டியா நீ? என்ன மாமி வாழைக்காய் எப்படி பார்த்து வாங்குறதுன்னு தெரியலையா? இப்படி கொடுங்க.
சமயம் நம்ம உலகத்துல அலெக்ஸ் வீட்டுக்கு வந்த பெத்தனி அவ பேரை வச்ச குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அவரை சந்திச்சு நடந்த விஷயங்களை சொல்லி உதவி கேட்கறாங்க. இந்த பக்கம் நகரத்துக்குள்ள வந்த நாலு பேரும் ஸ்பென்சரை தேடிட்டு இருக்கும்போது யோகனோட ஆளுங்க சுத்தி இருக்கிறத கவனிச்சு சரி அவங்க என்ன பண்றாங்கன்னு உள்ள வந்து பாக்குறாங்க. அங்க ஒரு அழகான பெண் பிரேவு கிட்ட நெருங்கி வந்து உன்கிட்ட நான் தனியா பேசணும்னு சொல்லி கன்னத்திலேயே பலார்னு ஒண்ணு வச்சுட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்த மூணு பேர்கிட்டையும் சோகாருக்குப்பா இந்த கேம்னு சொல்றாரு பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா. அவ என்ன சொன்னான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு அவ பின்னாடிதான் நம்ம போயாகணும், அடுத்த குழுவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க மார்த்தாவும் ஃப்ரிட்ஜும். அப்போ மந்திர கல்பெட்டியும் யோகனையும் பார்த்து ஓரமா நிக்க பயவுள்ள பெட்டனிமலா வளர்க்குற கழுத புலிக்கு கறி துண்டை போட்டு எனக்கு துரோகம் செஞ்ச ஒருத்தனை கண்டந்துண்டமா வெட்டி இந்த கழுத புலிகளுக்கு சாப்பாடா போட்டுட்டு இருக்கேன்னு சொன்னதும் இந்த வில்லன் என்னப்பா இவ்வளவு கொடூரமானவனா இருக்கான்னு ஃபீல் பண்றாங்க மார்த்தாவும் ஃப்ரிட்ஜும். அப்போ கரெக்டா கரண்ட்டை கட் பண்ணி மந்திர கல்பெட்டியோட சாவியை களவாடிட்டு போன ஒரு திருடிய ஷார்ப்பா புடிச்சிடுறாரு பிரேவு. அவங்க பிரேவும் மத்தவங்களையும் பார்த்து நீங்க எப்படா உள்ள வந்தீங்கன்ற மாதிரி முழிச்சிட்டு நிக்க பொசுக்குன்னு கொண்டு போய் யோகன் முன்னாடி நிறுத்தினதும் மரண பீதியில இருக்கிறத பார்த்து இவன் தான்ப்பா நம்ம ஸ்பென்சர்னு சொல்றாங்க மார்த்தாவும் ஃப்ரிட்ஜும். அதை கேட்டு யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க, என் பேர ஆம்பளை சிங்கம் தெரியும்லன்னு சொல்றாரு தாத்தா. அப்படின்னா பைவுள்ள மேக்கப் போட்டு இருக்கானாம்பான்னு கேக்குறாரு மைலோ. அப்போ ஒரு கோடாலியை வீசி அவங்கள தடம் தெரியாம அழிச்சிடுறாரு யோகன். அதை பார்த்து அலறி போறாங்க மூணு பேரும். ஆனா திரும்ப வந்த ஸ்பென்சரு இன்னும் ரெண்டே உயிர் தான் மிச்சம் இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது நீ எதுக்குடா திரும்பவும் கேமுக்குள்ள வந்தேன்னு கேக்குறாரு ஃப்ரிட்ஜ். அப்போ எல்லாருமே வேற வேற கேரக்டர்ல மாறி நிக்கிறது தெரிஞ்சாலும் மார்த்தா மட்டும் ரூபி உடம்புல இருக்கிறத பார்த்து பெருசா பேசாம நிக்கிறாரு. அந்த சமயம் யோகனோட அடியாளுங்க அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறாங்க. சரி, எதுக்காக என்ன பிடிச்சி அவனுங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னு தாத்தா கிட்ட கேக்குறாரு ஸ்பென்சரு. ஏன்பா திருடனை பிடிக்கிறதுல தானே த்ரில்லே இருக்குன்னு சொல்றாரு தாத்தா. அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நம்ம உலகத்துல எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ
இப்படி டொங் டொங்னு சத்தம் கேக்குதா?
ம் ம் அப்போ பீட்ரூட்ட?
அப்படி சத்தம் கேட்கணும்.
முடியலப்பா, அதான் இங்க வந்து பிரேவ் ஸ்டோனா இருக்கலாம்னு நினைச்சேன், ஆனா உருவ மாற்றத்தால இங்கேயும் டிப்ரெஷன்ல இருக்கேன்னு சொல்றாரு. என்னோட திறமை திருடுறது மட்டும்தான், பலவீனம் அலர்ஜின்றதை காட்டுறாரு. இந்த முட்டாள்தனமான முடிவுக்கு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாரு ஸ்பென்சர். அப்போ பிரேவ அரைஞ்சிட்டு போன அழகான பெண் திரும்ப ஓடி வந்து யோகனோட ஆளுங்க கபாபு பிரதர்ஸை சந்திச்சு அந்த மந்திரக்கல்ல கைமாத்தி விட போறாங்க. அதை நீங்க தான் எப்படியாச்சும் தடுக்கணும்னு சொல்லி இறுக்கமா அணைச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அது என்னமா கபாபு பிரதர்ஸ்னு திரும்ப ஃப்ரிட்ஜு கேட்டதும் மறுபடியும் ஒரு விளக்கத்தை கொடுத்து அதே போல ஒரு முத்தத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்த மயிலோ வயசானவனுக்கு வாழ்வுதான ஃபீல் பண்ணி சிரிக்கிறாரு. அப்போ பிரேவு கிட்ட என்னோட புருஷன் சுவிட்ச் பிளேடு உன்னை பார்த்தானா நிச்சயமா போட்டு தள்ளிடுவான், உடனே இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அதை கேட்டு இதுதான் பிரேவோட வீக்னஸான ஃபீல் பண்றாங்க மார்த்தா. சரி, யோகனை பின்தொடர்ந்து போனோம்னா நமக்கு ஒட்டகம் தேவை, அதை நான் எடுத்துட்டு வரேன், நீங்க அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்னு மார்த்தாவையும் ஃப்ரிட்ஜையும் அனுப்பி வைக்கிறாரு ஸ்பென்சர். இதுங்க ரெண்டும் அந்த பொண்ணு போன வீட்டுக்குள்ள வந்தா குளம் இருக்கு. அதுக்கு நடுவுல இருக்க பெரிய மரத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அங்க இருக்க கல்லுல தேவைப்படும் போது இதோட பழம் உங்களுக்கு உதவி செய்யும்னு எழுதியிருக்கிறத பார்த்து மரத்துல இருக்க பழத்தை எடுக்க முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் தாத்தாவை காவலுக்கு வெளியே நிக்க வச்சுட்டு மயிலோவை கூட்டிட்டு ஒட்டகத்தை திருட போறாங்க ஸ்பென்சர். வெளியே நின்ன தாத்தா வரவன் போறவனெல்லாம் முறைச்சு பார்த்துட்டு நிக்கிறாரு. இந்த பக்கம் ஜொலிக்கிற தண்ணியில காலை வைக்காம எப்படி அந்த பழத்தை எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மார்த்தா. அங்க இருக்க தீச்சட்டியை பயன்படுத்தணும் போலன்னு ஃப்ரிட்ஜ் சொல்ல மார்த்தா எகிரி குதிச்சு குரங்கு வித்தையெல்லாம் காட்டி பழத்தை எடுத்துடுறாங்க. ஆனா கை தவறி ஜொலிக்கும் தண்ணியில விழுந்துடுறாங்க. அதை பார்த்த ஃப்ரிட்ஜ் பதறி போறாரு. ஆனா எந்த ஆபத்தும் இல்லாம மேல நீந்தி வந்த மார்த்தா இந்த பழம் செம்ம வெயிட்டா இருக்குப்பான்னு சொல்றாங்க. அந்த தண்ணியில காலை வச்சு ஃப்ரிட்ஜ் மார்த்தாவை தூக்கி விட ரெண்டு பேரோட கையும் ஜொலிக்க ஆரம்பிச்சு குட்டி பாம்பு வெடிச்சா போல தள்ளி விழுறாங்க. என்னடான்னு பார்த்தா ப்ரொஃபசர் ஷெல்லி உடம்புல மார்த்தாவும் ரூபியோட உடம்புல ஃப்ரிட்ஜும் ஆள் மாறி இருக்காங்க. அந்த பக்கம் சும்மா போனவங்களை வம்புக்கு இழுத்து ஒரே அடியில ஒருத்தனை பறக்க விட்டதை பார்த்த தாத்தா இது அற்புதமா இருக்கேன்னு ஃபீல் பண்ணி ஜிடிஏல நம்ம பாக்குறவனெல்லாம் சுட்டு தள்ளுறா போல ரெண்டு பேர் அடிச்சு பறக்க விடுறாரு. அங்க இருக்க ஒட்டுமொத்த அடியாளுங்களும் இவரை சுத்து போட எக்காலம் போட்டுன்னு எல்லாரையும் அடிச்சு பறக்க விடுறாரு. உள்ள ஸ்பென்சர் ஒட்டகத்தை கூப்பிட்டு வராம நிக்க மவுசு உடம்புல இருந்த மயிலோ
பீட்ரூட்டை கிள்ளி பார்த்து வாங்கணும், கேரட்டை கீறி பார்த்து வாங்கணும், பீன்ஸை உரிச்சு பார்த்து வாங்கணும்.
ம் ம் ம்.
இப்படி
அது கூட சகஜமா பேசிட்டு இருக்கிறத பார்த்து இவருக்கு மிருக பாஷாலாம் தெரியும் போல, இதுதான் இவரோட புது திறமைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் மார்த்தா உடம்புல இருந்த ஃப்ரிட்ஜ் கண்டபடி எகிரி குதிச்சு அட்டகாசமான கேரக்டரா இருக்கேப்பான்னு ஃபீல் பண்ணி சாகசம் பண்ணலாம்னு முயற்சி பண்ணா மரத்தோட கிளையை பேத்திட்டு கண்டபடி கீழே விழுந்துடுறாரு. அப்போ திரும்பவும் ஷெல்லி உடம்புல இருந்த மார்த்தா தண்ணியில இறங்கி அவருக்கு கை கொடுக்க மினி பாம்பு வெடிச்சு ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. அதனால மறுபடியும் ஃப்ரிட்ஜ் ஷெல்லி உடம்புலயே வந்துடுறாரு, மார்த்தா ரூபி உடம்புல வந்துடுறாங்க. இந்த பக்கம் பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா கிட்டத்தட்ட நூறு பேருக்கும் மேல அடிச்சு சரமாரியா மட்டையாகிருக்காரு. ஆனா துப்பாக்கியோட ஆளுங்களை கூட்டிட்டு வந்த சுவிட்ச் பிளேடு பிரேவை பார்த்து என்ன தைரியம் இருந்தா என் மனைவியை தேடி இங்க வருவேன்னு கேக்குறாரு. அதை பார்த்து அப்ரப்டா உள்ள போய் நாம இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு பிரேவ் சொல்ல மைலோ ஒட்டகத்துக்கிட்ட பேசி பின் வழியா அங்க இருந்து தப்பிச்சு போற வேலையை பாக்குறாரு. இந்த நகரத்து வெளியே வெயிட்டான பழத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்த ரெண்டு பேர்கிட்டையும் சுவிட்ச் பிளேடு ஆளுங்களோட நம்மளை துரத்திட்டு வரான், இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு சொல்றாரு ஸ்பென்சர். அவங்கள சோலோ டைகரா சமாளிக்க நான் தான் இருக்கலன்னு பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா சொல்லிட்டு இருக்கும் போதே லான்ச் பண்ண ராக்கெட் ஒண்ணு இவங்களுக்கு நடுவுல வெடிச்சு செதறுது. அதை சுட்டு தள்ளின சுவிட்ச் பிளேடு கும்பல் சந்தோஷமா ஊருக்குள்ள போறாங்க. ஆனா இறந்து போன பிரேவு கும்பல் திரும்பவும் உயிரோட வந்து தாத்தாவை பார்த்து முழிக்க தப்பு கணக்கு போட்டேன் ஃப்ரீயா விடுங்கன்னு நெக்கிலா சொல்றாரு. அங்க இருந்து ஒட்டகத்து மூலமா டிராவல் பண்ணி போறப்போ ரெஸ்டாரண்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி நானும் என் மனைவியும் ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தோம்னு சந்தோஷமா சொல்றாரு மைலோ. அதை கேட்டு தாத்தா செம்ம கடுப்புல அவரை கழுவி ஊத்துறாரு. ஏண்டா உனக்கு இவ்வளவு வன்மம் இருந்துச்சுன்னா வாடா சிங்கிள்ஸ் செய்யலாம்னு மைலோ கூப்பிட ஷெல்லி உடம்புல இருந்த ஃப்ரிட்ஜு தயவு செய்து பிரேவு கூட சண்டை செய்யாதீங்கன்னு எச்சரிக்கிறாரு. அதை சட்டை பண்ணாம வன்மத்தை வர்ம கலையாலேயே போக்குறேன்னு சொல்லி பிரேவு மூக்கிலேயே ஓங்கி குத்துறாரு மைலோ. ஆனா திருப்பி மைலோவை ஒரே அடியில பறக்க விட்டுடுறாரு பிரேவு உடம்புல இருந்த தாத்தா. அதனால பாவம் பாறையில மோதி நசுங்கி செத்துடுறாரு. மனுஷன் திரும்பியும் உயிரோட வந்து எகிரிட்டு போவாருன்னு பார்த்தா இதோட சண்டை முடிஞ்சதுன்னு சொல்லி பயணத்தை கண்டினியூ பண்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஒட்டகத்தால போக முடியாதுன்னு மவுசு கிட்ட தகவல் சொல்ல அஞ்சு பேரும் பொடி நடையா அங்க இருந்து கிளம்புறாங்க. கொஞ்ச தூரம்
பல ஐட்டம் இருக்கு மாமி.
தக்காளிய நசுக்கி பாத்துவாங்க.
இந்த அபிஷ்டு அறிவில நோக்கு.
உன்னை யாரா இதெல்லாம்?
கடந்து வந்ததும் கண்டபடி கட்டி வச்சிருந்த கயித்து பாலத்தை பார்த்து இதுல எப்படி போறதுன்னு முழிச்சிட்டு நிக்குதுங்க. ஆனா ஷெல்லிக்கு ஜாமெண்ட்ரி திறமை இருக்கிறதால எப்படி டிராவல் பண்ணுன்ற வழியை சல்லீசியா சொல்றாரு. சரி முதல்ல நான் முன்னாடி போறேன்னு சொல்லிட்டு வந்த தாத்தா பாலத்து நடுவுல வந்து நின்னதும் ஒட்டுமொத்த பாலமும் கண்டபடி சுத்த ஆரம்பிக்குது. அதுல மத்த மூணும் அழகா எகிரி குதிக்க மைலோ மட்டும் பலகையை பேத்திட்டு கீழே தொங்கிட்டு இருக்காரு. அவரை ஷெல்லி பத்திரமா காப்பாத்திடுறாங்க. அதே சமயம் பாறையில பதுங்கி இருந்த சிங்கவால் குரங்கு கூட்டம் இவங்களை நோக்கி வெறித்தனமா வந்துட்டு இருக்கு. அதுங்க கிட்ட சிக்காம அலறி அடிச்சுட்டு ஓடின அஞ்சும் ஷெல்லி சொன்ன பாதையில போறாங்க. ஆனா முன்னாடி போன மார்த்தா தவறான பிரிட்ஜில் குதிச்சிடுறாங்க. அவங்க பின்னாடி வந்த முரட்டு குரங்கு அலேக்கா அவங்கள தூக்கி பாதாளத்துல வீசிடுது. அதே போல ஸ்பென்சரும் தனி பிரிட்ஜில் மாட்டிட்டு முழிக்க குரங்கு கூட்டம் பின்னாடியே வர்றதை பார்த்து எகிரி குதிச்சா பிரேவால பிடிக்க முடியாம கீழே விழுந்துடுறாரு. அவங்களும் பாலத்துல முட்டி மோதி கீழே விழுந்து ஒரு குரங்கு கூட மல்லு கட்டிட்டு நிக்கிறாங்க. அப்போ திரும்பவும் உயிரோட வந்த மார்த்தா கீழே இருக்க பிரிட்ஜில் குதிக்கிறாங்க. இத பார்த்த பிரேவு தைரியமா கீழே குதிச்சு ஸ்பென்சரை தொல்லை பண்ணிட்டு இருந்த குரங்க உதச்சி தள்ளிட்டு நின்னா ஒட்டுமொத்த குரங்கும் அட்டாக் மோட்ல வருதுங்க. உடனே அந்த பிரிட்ஜை உலுக்கி எல்லா குரங்கையும் கீழே தள்ளுறாரு. அவர்கிட்ட நிறுத்துங்க தாத்தான்னு ஸ்பென்சர் சொல்றத காதுல வாங்காம எகிரி குதிச்சுட்டே இருக்காரு. அதனால ஸ்பென்சர் மார்த்தா இருக்க பிரிட்ஜில் விழுந்துடுறாங்க. அப்போ பின்னாடியே வந்த குரங்குங்க கிட்ட சிக்காம சாமர்த்தியமா ஸ்பென்சரை தரப்பக்கம் தூக்கி வீசிட்டு திரும்ப குரங்க உதச்சி தள்ளி கலவரமா லேண்ட் ஆவறாங்க மார்த்தா. அதே சமயம் பிரேவ் மேலே ஏறி மத்த ரெண்டு பேர் கூட சேர்ந்து பிரிட்ஜில் டிராவல் பண்ண ஷெல்லி கீழே குதிக்கும் போது கால் பசங்கிடுது. மவுசு எப்பவும் போல பலகையை பேத்திட்டு தொங்கிட்டு இருக்க குரங்குங்க வேற சுத்து போடுறத பார்த்து பிரிட்ஜை வெட்டி கீழே தள்ளிடுறாரு பிரேவு. அதுக்குள்ள ஷெல்லி சாமர்த்தியமா அந்த பக்கம் எகிரி குதிச்சிடுறாரு. பிரேவு கஷ்டப்பட்டு மவுச மேல தூக்கி போட்டு பின்னாடி ஏறி வந்தா குரங்கு கூட்டமும் இவங்களை ஷார்ப்பா சுத்து போட்டு நிக்குதுங்க. அதை பார்த்து என்ன பண்றதுன்னு எல்லாம் முழிச்சிட்டு நிக்கிறப்போ குதிரையில வந்த மர்ம நபர் வெறித்தனமான குரங்கு கூட்டத்தை சல்லிசியா துரத்தி அடிச்சு பிரேவ் கும்பலை காப்பாத்துறாரு. அதனால எல்லா குரங்கும் அலறி அடிச்சிட்டு போக யாருடா இதை செஞ்சான்னு பார்த்தா நம்ம சீப்ளேன் வந்து நிக்கிறாரு. அவர்கிட்ட பெத்தனி எங்கன்னு கேட்க இந்த குதிரை தான் பெத்தனி, புது கேம்ல அப்டேட் ஆன கதாபாத்திரம்னு சொல்றாரு.
இந்தாங்க மாமி, கோச்சிக்காதீங்க, தொடச்சிக்கோங்க. இந்தாங்க.
வேலைக்கெல்லாம் மனுஷால தான் வைப்பா, இந்த மாதிரி குரங்கெல்லாம வைப்பா.
உறங்கா.
இந்தாங்க மாமி.
இதுக்கு மேல குளிர் அதிகமாகுன்றதுனால ஸ்வெட்டரை வாங்கிட்டு வந்திருக்காரு சீப்ளேனு. ஸ்பென்சரு ஃப்ரிட்ஜுக்கு கட்டு போட்டு முதலுதவி செய்யறாங்க. அப்போ தனியா உட்காந்து இயற்கையை ரசிச்சிட்டு இருக்க மயிலோ பக்கம் வந்த தாத்தா பேச்சு கொடுக்கும்போது, எனக்கு கேன்சர் மச்சி, நான் இருக்க போற கொஞ்ச நாள்ல சந்தோஷமா ஊரை சுத்தணும்னு தான் ரிட்டையர்ட் ஆகி என் மனைவி கூட போனேன். அவ இறந்தப்புறம் உன்னை தேடி வந்தேன்னு ஃபீல் பண்ணி சொல்றாரு. அதை கேட்டு வருத்தப்பட்ட பிரேவ் உடம்புல இருந்த தாத்தா நண்பனோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அடுத்த லெவலுக்கு போக ஸ்பென்சர் வந்து கூப்பிட்டதும் கண்டவன அடிக்கிற பிரேவு ஸ்லோவா பேசுற மவுஸ் எல்லாம் வச்சுட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல ஒன்னும் பண்ண முடியாதுன்னு புலம்புறப்போ தவறி விழுந்து உருண்டு போறாரு ஷெல்லி உடம்புல இருந்த ஃப்ரிட்ஜு. அங்க இருந்த ஜொலிக்கும் நீரை பார்த்து நம்ம கதாபாத்திரத்தை மாத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்றாரு. அதன்படி ரூபி உடம்புல இருக்க மார்த்தா, சீப்ளேன் உடம்புல இருக்க அலெக்ஸை தவிர்த்து மத்தவங்க எல்லாம் குதிச்சு அவங்களுக்கு பிடிச்ச கேரக்டரா கூலா நடந்து வந்தாலும் குளிர் தாங்க முடியாம நடுங்கிட்டு நிக்கிறாங்க. ஒரு வழியா ஃப்ரிட்ஜு மவுஸ் உடம்புலையும் ஸ்பென்சரு பிரேவ் உடம்புலையும் பெத்தனி ஷெல்லி உடம்புலையும் மாறிடுறாங்க. தாத்தா திருடி உடம்புலையும் மைலோ குதிரை உடம்புலையும் பூந்து எப்பவும் போல அட்டகாசம் பண்றாங்க. ஃபைனல் மிஷனுக்கு போறதுக்கு முன்னாடி குளிர் காயலாம்னு நெருப்ப கொளுத்தி உக்காந்துட்டு இருக்கப்போ மார்த்தா ஸ்பென்சர் அக்கறையா கவனிக்கிறாங்க. திருடி உடம்புல இருந்த தாத்தா என் தலைமுடிய மைலோக்கு காட்டி வெறுப்பேத்திட்டு வரேன்னு போறாரு. அங்க யோகனோட அடியாளுங்க குதிரை உடம்புல இருந்த மைலோவை சுத்து போடுறத பார்த்து தாத்தா தட்டி கேட்க வராரு. ஆனா அவரையும் புடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இத பார்த்த சீப்ளேனே
கணக்கு எவ்வளோடா அம்பி?
இருபத்தோரு ரூபா ஆச்சு. இருபது ரூபா கொடுங்க மாமி.
மத்தவங்க கிட்ட தகவல் சொல்றாரு. உடனே அவங்கள காப்பாத்த மேப்பை எடுத்து பார்த்த ஷெல்லி ரெண்டு பேரையும் தனித்தனி அறையில அடைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, நாம ரெண்டு டீமா பிரிஞ்சு போவோம், மார்த்தா என் கூட வரியான பிரேவ் உடம்புல இருந்த ஸ்பென்சர் கூப்பிட்டதும் மறுப்பு தெரிவிக்காம வரேன்னு சொல்றாங்க. அப்போ ஃப்ரிட்ஜு கிட்ட மலை ஏறக்கூடிய டூல்ஸ் இருக்கான்னு பிரேவ் கேட்க பிரத்யேகமான பேக்கேஜை எடுத்து கொடுத்து பை தூக்குறதுல பிஹெச்டி வாங்கினவன் நான் தான் தெரியும்லன்னு பெருமையா சொல்றாரு. ஆனா ஷெல்லி கையில இருக்க கடைசி கூட பார்த்து பயந்து போறாங்க. அவங்களோட சேர்ந்து மத்தவங்களும் அதே நிலைமையில இருக்கோம்னு நினைச்சு தயங்கி நிக்க, போன வாட்டி நான் இப்படி நிற்கும் போது நீங்க தானே என்ன உற்சாகப்படுத்துனீங்க, நம்ம டீமால எதையும் சாதிக்க முடியும்னு நம்பிக்கையை உண்டாக்குறாரு சீப்ளேனு. அங்கிருந்து முன்வாசலுக்கு வந்ததும் சீப்ளேனு முன்னாடி போய் கூட்டத்துக்கு நடுவுல பூந்துடுறாரு. பின்னாடியே பெத்தினியும் ஃப்ரிட்ஜும் தலைமறைவா வரத கவனிச்சு யார் நீங்க என்ன ஏதுன்னு காவலர்கள் கேட்க, நாங்க தான்ப்பா கபாபு பிரதர்ஸ், எங்களுக்கு அம்மா வேற, ஆனா அண்ணன் தம்பிங்கன்னு வளரி சொல்றாரு ஃப்ரிட்ஜு. அதை கேட்டு யோகன் சார்பா உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் மலை மேல ஏறி வந்த மார்த்தா ஸ்பென்சர் கிட்ட எதுக்காக கொஞ்ச நாளைக்கு நாம பிரிஞ்சிருக்கலாம்னு சொன்னேன்னு கேக்குறாங்க. அது உன்னோட இன்ஸ்டா பேஜை பார்த்து நான் உனக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு ஃபீல் பண்ணி தான் பிரிஞ்சிருக்கலாம்னு முடிவெடுத்தேன்னு சொல்றாரு. என்னோட புது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் வேற மாதிரி பழகினாலும் உன்கிட்ட மட்டும்தான் என்னோட உண்மையான முகத்தை காட்ட முடியும் தெரியுமா? தனிமையில இருக்கப்போ துணையா இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கணும், அதான் உன்னை தேடி வந்தேன்னு சொல்றாங்க மார்த்தா. அதே சமயம் குதிரை உடம்புல இருக்க மயிலோவை கண்டுபிடிச்சு காப்பாத்தலாம்னு முன்னாடி வந்த சீப்ளேனு டிராப்ல சிக்கி இறந்து போறாரு. திரும்ப உயிரோட வந்து பொறி வச்சிருக்க பாதையை கண்டுபிடிச்சு ஜாக்கிரதையா போகணும்னு முடிவு பண்றாரு. இங்க மேலே ஏறி வந்த ரெண்டு பேரும் காவலுக்கு நின்ன அடியால மட்டையாக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு நிக்க, எப்பா உங்க மேட்டர் அப்புறமா வச்சுக்கோங்க, என்ன
மாம்ஸ், உங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை, ஓகேயா?
ரிலீஸ் பண்ற வழியை பாருங்கன்னு சொல்றாங்க திருடி உடம்புல இருந்த தாத்தா. உடனே ஸ்பென்சர் கதவை பேத்து அவரை வெளிக்கொண்டு வந்து நாம தேடுற மந்திரக்கல்ல பத்திரமா வச்சிருப்பானுங்க, அதை கண்டுபிடிக்கிற வேலையை பார்க்கணும்னு பிரேவ் சொல்ல, என்னை இழுத்துட்டு வரப்போ அந்த சேஃபை நான் பார்த்தம்பான்னு சொல்றாங்க திருடி. அதே சமயம் கஷ்டப்பட்டு குதிரை பக்கத்துல போன சீப்ளேனு மறுபடியும் குத்துப்பட்டு இறந்து போறாரு. இன்னும் ஒரே உயிர் தான் பாக்கி இருக்கு, அதை வச்சு நம்ம மயிலோவை காப்பாத்தணும்னு முடிவு பண்றாரு. இது இப்படி இருக்க பழந்தின்னு கொட்டை போட்ட கதையை பத்தி அடியாளுங்க கிட்ட போய் சொல்லிட்டு வராங்க ஷெல்லியும் மவுசும். இங்க திருடி உடம்புல இருக்க தாத்தாக்கு என்ன பண்ணணும்னு விளக்கி மந்திரக்கல்லை எடுக்க அனுப்புறாங்க ஸ்பென்சரும் மார்த்தாவும். இன்னொரு பக்கம் குதிரை உடம்புல இருக்க மயிலோவை மூணாவது வாட்டி முயற்சி பண்ணி காப்பாத்தின சீப்ளேனு அதோட பலம் பலவீனத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அப்பதான் கபாபு பிரதர்ஸ்க்கு கேக்கு கொடுக்க மவுசு அதை தட்டி விட்டு இனிப்பு எங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் தாத்தாவை கழுதை புலிகள் கிட்ட சிக்காம பத்திரமா இறக்கி விட்டு சேஃப திறந்தா உள்ள மந்திரக்கல்லி இல்லைன்னு சொல்றாரு. அது எங்கடா இருக்குன்னு பார்த்தா ஷெல்லி மவுசு முன்னாடி வந்த யோகன் கழுத்துல மாட்டினிருக்காரு. இவங்க கிட்ட எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு டீல் போட்ட உன் தங்கச்சி எங்கன்னு கேக்குறாரு யோகன். உங்களுக்காக தான் அவ தலைவாரி பூ வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கான்னு போய் சொல்றாங்க பெத்தனி. அவ இல்லாம நீங்க மட்டும் வந்திருக்கீங்கன்னா உங்க தலையை வெட்ட வேண்டியதுதான்னு சொல்லி டேபிள்ல குனிய வைக்கும் போது நான் இங்கதான் இருக்கேன்னு முன்னாடி வராங்க மார்த்தா. அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு முன்ன மந்திரக்கல்ல தொட்டு பார்க்கலாமான்னு பக்கத்துல வரப்போ ஒரு தகவல் வருது. அது என்னன்னு படிச்சு பார்க்கும்போது
நீக்கு கல்யாணம் ஆயிடுத்துறா அம்பி.
மாமி, என்ன மாமி சொல்றீங்க? இவ்வளவு சின்ன
உண்மையான கபாபு பிரதர்ஸ் இன்னைக்கு வரல, அதனால இவங்க போலியானவங்கன்னு ஒருத்தர் சொல்லிடுறாரு. உடனே அடியாளுங்கெல்லாம் இவங்களை மடக்கி பிடிச்சதும் என் ஆளு வருவாண்டா உன்னை பொழக்கிறதுக்குன்னு சொல்றாங்க மார்த்தா. அதன்படி பிரேவு உடம்புல வந்த ஸ்பென்சரு ரெண்டு பேரை பறக்க விட்டு யோகனை முரட்டுத்தனமா குத்துனாலும் சில மாதிரி நிக்கிறாரு. திருப்பி ஒரே அடியில பிரேவையே பறக்க விடுறாரு. அதனால பாக்கெட்ல வச்சிருந்த வெயிட்டான பழம் பிரிஞ்சு போனதை பார்க்கும்போது யோகன் சைலண்டா அங்க இருந்து நழுவி போறப்போ அடியாளுங்க கிட்ட இவங்களை போட்டு தள்ளுங்கன்னு சொல்றாரு. அப்போ பிரேவி கிட்ட நீ அவனை துரத்திட்டு போ மச்சி, இவனுங்களை நாங்க சமாளிக்கிறோம்னு சொன்ன மவுசு பேக்ல இருந்து ரேடியோவை ஆன் பண்ணி பாட்டு போட மார்த்தா கலவரமா எல்லாரையும் புரட்டி எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யோகன் பலூன் பிளேன்ல தப்பிச்சு போறதை பார்த்து முரட்டுத்தனமா துரத்திட்டு போன ஸ்பென்சர் தொங்கிட்டு இருந்த கயத்தை கட்டி பிளேனை நிறுத்துறாரு. இங்க நுஞ்சாக்கை எடுத்த மார்த்தா சுத்து போட்டவங்களை பொளந்து தள்ளிட்டு ஸ்பென்சரை பார்க்க வராங்க. அப்பதான் கயத்தை கட்டி பிளேனை பிடிக்க போயிட்டு இருக்காரு. அந்த சமயம் மரத்தூண் பேந்து பிளேனை சேதப்படுத்திடுது. இருந்தாலும் கஷ்டப்பட்டு உள்ள வந்த பிரேவை யோகன் அடிச்சு தள்ளுறாரு. அதுக்குள்ள பிளேனு பில்டிங்ல மோதி பயங்கரமா வெடிச்சு சதறுது. உள்ள பிரேவு வெயிட்டான பழத்தை யோகன் நெஞ்சில் அடிச்சதும் அவரோட பலவீனமே
இந்த வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னால நம்பவே முடியல மாமி.
இந்த பழம் தானே புரிஞ்சுக்கிறாரு. இந்த வாட்டி பிரேவ் அடிக்கிற ஒரு ஒரு அடிக்கும் ஒன்னும் பண்ண முடியாம முழிச்சிட்டு நிக்கிறாரு யோகன். அவருக்கு ஸ்பியர் போட்டு வெளியே தள்ளி மந்திர கல்ல புடுங்கிடுறாரு பிரேவு. யோகன் பாதாளத்துல விழுந்துடுறாரு. பிரேவு கயத்தை புடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. அப்போ குதிரை உடம்புல இருந்த மைலோ தாத்தாவை மேலே ஏற சொல்லிட்டு முன்னாடி போக என்ன பண்ண போறாருன்னு எல்லாரும் பீதியில பாக்குறாங்க. தலைவன் பள்ளத்துல குதிச்சு ரக்கையை விரிச்சு பறந்து வர்றதை பார்த்த பிரேவு தாத்தா கிட்ட மந்திரக்கல்ல கொடுத்து சூரியன் முன்னாடி காட்ட சொல்லி தூக்கி வீசுறாரு. உடனே மேகத்துக்கு நடுவுல பறந்து போய் மந்திரக்கல்ல காட்டினதும் பெருத்த வெளிச்சம் உண்டாகுது. அப்போ எல்லாரும் ஜுமாஞ்சின்னு கத்தன உடனே இருள் விலகி வெளிச்சம் உண்டாகுது. கேமும் முடியுது. அதை பார்த்து எல்லாம் சந்தோஷமா கொண்டாடுறாங்க. அங்க வந்த நைஜல் ஜுமாஞ்சியை திரும்பவும் காப்பாத்திட்டீங்கன்னு சொல்றாரு. முதல்ல கை கொடுக்க போன மவுசு கிட்ட நான் இங்கேயே தங்கிடுறேன்னு குதிரை உடம்புல இருந்த மைலோ சொல்றாரு. அவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஸ்பென்சரோட தாத்தா உயிர் நண்பனை கட்டி தழுவி வழி அனுப்பி வைக்க எந்த நோய் நொடியும் இல்லாம
ஆத்தி. ஏண்டா என்னடா மாமிட்ட எவ்வளவு பெரிய பிட்ட போடுற? அதை பார்த்தா கல்யாணம் ஆகாத மாதிரியா இருக்கு.
சுதந்திரமா பறந்து போறாரு மைலோ. அவரை தவிர்த்து மத்த எல்லாரும் நைஜலுக்கு கை கொடுத்து நம்ம உலகத்துக்கு திரும்பி வராங்க. ஸ்பென்சரும் மார்த்தாவும் சந்தோஷமா ஒண்ணு சேர்றாங்க. அடுத்த நாள் தாத்தாக்கு வீடியோ கேம் விளையாட சொல்லி தராரு ஸ்பென்சர். அன்னைக்கு நைட்டு தாத்தாவையும் ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு வர மத்தவங்களும் அங்க சாப்பிட்டு இருக்காங்க. ஸ்பென்சர் அவங்க கூட உட்காந்துடுறாரு. இதோட ஓனரே தாத்தாவை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் பிசினஸ பார்த்துக்க ஆள் இல்லைன்னு புலம்புறாங்க. நான் வேணும்னா வேலைக்கு வரவான்னு தாத்தா ராக்க போல முறைச்சு கேட்க தாராளமா வாங்கன்னு சொல்றாங்க. மத்த நாலு பேரும் இனிமே எக்காரணத்தை கொண்டு அந்த கேம் உள்ள போகவே கூடாதுன்னு சொல்லி சந்தோஷமா படத்தை முடிக்கும் போது ஹீட்டரை ரெடி பண்ண வந்த ஆளு சரிஞ்சு போன ஜுமாஞ்சி கேமை தொட்ட உடனே ஜுமாஞ்சில இருக்க வேண்டிய ஆஸ்ட்ரிச் கூட்டம் நம்ம உலகத்துல தபதபன்னு ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்த நாளும் வாயை பொளக்குறதோட படத்தை முடிக்கிறாங்க.
உன் அவசரத்துக்கு பிள்ளை இருக்கும்டா.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா.